ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ்ங்க படம் இல்லை ஒரு கெஸ்ட் ரோலாக வராரு அவ்வளோதாங்க அது கேரக்டர் ஒன்றும் பண்ணல கெஸ்ட் ரோலாக வந்துட்டு போறாரு அவர் மோடி கிடையாது மோடி மாதிரி ஒருத்தர் இருக்காரு அவ்வளோதான் இல்லை ப்ராப்ளம் எதுவும் வேற யார் மூலமாக வரல இது சென்சார் போர்டில் வந்துட்டு அந்த மாதிரி மோடி மாதிரி இருக்கிறதுனால வந்துட்டு அரசியல் டயலாக் இருக்குது அது வசனங்கள் வந்து அரசியல் சார்ந்து இருக்கிறதுனால தேர்தல் கமிஷன் அமிச்சாங்க அது எம்சிஎம்சிக்கு அமிச்சாங்க அமிச்சேன் அவர் போய் தேர்தல் கமிஷன் அதிகாரியை பார்த்தோம் போயிட்டு பார்த்த பிறகு அவர் என்ன சொல்லிட்டாரு இதில் ஒன்று கண்டென்ட் ஒன்று அந்தளவுக்கு ஒன்று தே தேர்தலுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை ஏன் இது மாதிரி தடுக்கிறாங்கன்னு தெரியல திரும்ப நீங்கள் வந்து தணிக்கை குழுக்கிட்டே நீங்கள் போயிட்டு வந்து இதை இப்போ கேட்கலாம் அப்படின்னு சொன்னாங்க தணிக்கை குழுக்கிட்ட போனதுக்கு நீங்கள் டெல்லி போகலாம் டெல்லி போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ட்டு சொன்னாங்க இது சம்மந்தமாக இன்னும் ரெண்டு மூணு நாளில் இது தணிக்கைக்குழு சந்தித்து பார்த்துட்டு வழக்கு தொடரலாமா இன்னும் இது ஏன்னா இது வந்து சென்சார் ஆகிருக்கு படம் இது இது வந்து இது வந்து சென்சார் ஆகிருக்கு படம் வந்து சென்சார் ஆகிருக்கு அதுக்குள்ளார இருக்கிற வசனங்கள்லாம் சென்சார் ஆகியிருக்குது அதனால் வந்துட்டு இப்போது இடையில் போய்ட்டு ட்ரீசருக்கு வந்து இது மாதிரி தடை விதிக்கிறது வந்து எந்த விதத்தில் சரின்னு எனக்கு தெரியல இது அது கூட இப்படி பண்ணுவாங்கன்றது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை அதுதான் இப்போ த ரிலீஸுக்கு வந்து ரெடி ஆகிட்ட பிறகு டீசர் வந்து படத்துக்குள்ளே இருக்கிற சென்சரானதை தான் எடுத்துகிட்டு வந்து டீசரில் கட் பண்ணி கொடு கொடுக்குறோம் தேர்தல் வர்ற நேரத்தில் வந்துட்டு அரசியல் வசனங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறது வந்து மொத்த படத்தையுமே வந்து நம்ம ரிலீஸ் பண்ண முடியாத அளவுக்கு படத்தை வந்து இது பண்ண முடியாத அளவுக்கு சொல்லிகிட்ருக்காங்க என்ன காரணன்னே தெரியல எனக்கு இது வழக்கு தொடர்கதா இல்லை சம்மந்தமாக வந்து திரும்ப போய் பேசுகிறது தான் தெரியல

அந்த மாதிரி கேரக்டர் இருக்கிறதுனால அது அவாய்ட் பண்ணுறாங்களா என்னன்னு சரியாக தெரியல அது என்னன்னு தெரியல அடுத்த கட்ட நடவடிக்கை அடுத்த கட்ட நடவடிக்கை தணிக்கை குழு தான் பதில் சொல்லினதுக்கு தேர்தல் கமிஷன் வந்து முறையாக அதை கா காமிச்சேன் போயிட்டு அந்த விஷயங்கள் காமித்தேன் காமிச்ச பிறகு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கண்டென்ட் வந்து எம்சிஎம்சிக்கு அனுப்ப வேண்டிய வேலையே இல்லை எங்களுக்கு வந்து மெயில் கூட போடலை அவங்க இது ஏன் அமிச்சாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல அப்படிங்கிறாங்க ஆமாங்கிட்ட காமிச்ச பிறகு எனக்கு எந்த ஒரு இன்டிமேஷன தணிக்கூழிலருந்து வரல வராத எப்படி எங்களுக்கு வந்து வந்து என்னையே திருப்பி கேள்வி இந்த டீசர் கட் பண்ணி கொடுக்குற இது வந்து சென்சார் போர்டில் ஆல்ரெடி ஆனது படம் இந்த வசனங்கள்லாம் சொல்லிட்டு மொத்த படத்தில் இது சென்சார் ஆயிருக்கு

அதை மேல்முறையீடு செய்ய தயாராக என்னத்து மேல்முறையீடு இப்போ ஆமாம் சென்சார் கொடுக்கலங்கிறதுனால எம்சிஎம்சிக்கு போயிட்டு லெட்டர் கொடு எனக்கு மெயில் போட்டுருந்தாங்க எம்சிஎம்சி தேர்தல் கமிஷனில் எம்சிஎம்சி டிபார்ட்மெண்ட்டில் போய் நீங்கள் போயிட்டு கேட்கலாம் இது வந்து அவங்க தான் வந்து கொடுக்கணும்னா அவங்க எம்சிஎம்சி என்ன சொல்கிறாங்கன்னா அரசியல் விளம்பரங்கள் அரசியல் இப்போ தேர்தலுக்காக விளம்பரம் பண்ணுறாங்க இல்லையா அவங்க மட்டும்தான் அந்த இஷ்யூ பண்ண முடியும் அரசியல் சார்ந்து வர்ற விளம்பரங்களுக்கு மட்டும்தான் எம்சிஎம்சி வந்து அப்ரூவல் பண்ண பண்ண முடியும் திரைப்படத்துக்கு நான் வந்து அப்ரூவல் பண்ண வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படின்னு தெளிவாக சொல்லிட்டாங்க எங்கள்கிட்ட பிரச்சனையும் இல்லை பிரச்சனையே கிடையாது ரிலீஸ் பண்ணுறது பண்ண அந்த தேதியில் பண்ண போகிறோம் எவ்வளோ தேட்ரு சார் இரநூறு தேட்டர் கேட்டிருக்கிறோம் எவ்வளோ தேட்டர் கிடைக்குதுன்னு தெரியல இப்போ இதனால உங்களுக்கு கிடைக்காது இல்லை இல்லை அந்த மாதிரி இதுவரையில் எந்த பிரச்சனையும் கிடையாது வா டைட்டில் வந்து எங்கள் ஊர் பேர் அது அதனால அது டைட்டில் வச்சுருக்குறோம் கதைக்கும் கதைக்காலத்துக்கும் டைட்டிலுக்கும் சம்மந்தம் கிடையாது பேர் பிடிச்சிருக்க வச்சுட்டாங்களா இந்த சமூக அவலங்களை எடுத்து சொல்கிற படம் சொசைட்டிக்கு சோசியல் ஜஸ்டிஸ் சமூக நீதிக்கான ஒரு படம் ஆமா எஸ்பிபி சார் வந்துட்டு ரெண்டு பாட்டு பாடியிருக்காங்க கடைசி பாடெல்லாம் நம்ம படத்தில் பாடியிருக்காங்க எஸ்பிபி சார் இல்லை அண்ணாத்தை சொல்றது நமக்கு அதை பற்றி ஐடியா இல்லை ஆனால் கடைசியாக பாடம் வந்து நம்ம படம் தான் பாடினாங்க இல்லை ப்ரொமோஷன் தேவையில்லை அது தேவையில்லை அவர் பாடம் வந்து நீங்கள் கேட்கறதுனால நம்ம சொல்கிறோம் கடைசி பாடல் அப்படின்னு சொல்கிறோம் பாடல்லாம் ரொம்ப நல்லா வந்துருதுங்க நீங்கள் கேட்க கேட்டு பார்த்தா உங்களுக்கு தெரியும் ஆர்ட்டிஸ்ட் வந்து மனோபாலா சார் பண்ணி பண்ணியிருக்காரு அதுக்கப்புறம் யோகிராம் பண்ணியிருக்காரு காதல் சுகுமார் பண்ணியிருக்காரு போண்டாமணி சார் பண்ணியிருக்காரு சுந்தரராஜ் சார் பண்ணியிருக்காரு நெகல் ரவி சார் பண்ணியிருக்காரு நிறைய ஆர்டிஸ்ட் பண்ணியிருக்காங்க சார் இப்போ வார வாரமாக எட்டு புடம் வருது எதிர்பார்க்கு இல்லை மக்களுக்கு தான் சார் சொல்ல முடியாது ரெஸ்பான்ஸுங்கிறது வந்து நான் வந்து எல்லா டேரக்டருமே வந்து படம் நல்லா வருன்னு தான் சொல்லுவாங்க அதுதான் நானும் சொல்லி ஆகணும் பட் மக்கள் பார்த்துட்டு சொன்னால் தான் அவங்களுக்கு என்னென்னு தெரியும் வரவேற்பு எப்படி இருக்குதுன்னு தெரியும் நல்லா நல்லா நடிச்சிருக்காங்க ஹீரோ ஹீரோயின் வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க கதாபாத்திரத்துக்கு என்ன தேவையோ அது நல்லா பெட்டராக கொடுத்துருக்காங்க டெக்னீஷியன் வந்து மியூசிக் டைரக்டர் எஸ் சி ராஜ்குமார் சார் சுரேஷ் அஸ் எடிட்டர் சார் இருக்காரு அக்ஷயானந்த் டான்ஸ் மாஸ்டர் இருக்காரு சிவசங்கர் மாஸ்டர் நிறைய டெக்னீஷியன் எல்லாம் நல்ல டெக்னீஷியன்ஸ் எல்லாமே இல்லை அது கரெக்டு தான் நீங்கள் கேட்குறது நெகட்டிவா பாசிட்டிவாங்கிறது வந்து மக்கள் தான் முடிவு பண்ணு சார் அது இப்போ நெகட்டிவாக பாசிட்டிவாகிறது ஆமாம் நினைக்கிறீங்க சார் நீங்கள் சொல்றது கரெக்ட்டு ஆல்ரெடி பாசிட்டிவான விஷயத்து இருக்கிறதுனால தான் சென்சாரியாக கொடுத்துருக்காங்க இல்லையா முழு படத்துக்கு கொடுத்துருக்காங்க நெகட்டிவாக இருந்துச்சுன்னா கொடுத்துருக்க மாட்டாங்களே முன்னாடியே கொடுத்துருக்கோம் முன்னாடியே அதை கட் பண்ணிட்டு இல்லையா

ரொம்ப லாங்காக சொல்ல முடியாது எவ்வளோ கஷ்டப்பட்டுன்னு சொல்ல முடியாது இல்லையா ரொம்ப கஷ்டம்தான் எல்லா ப்ரொடியூசர்ஸ் டேரக்டர் டேரக்டர்ஸ் வந்து என்ன பண்ணுறாங்களோ அந்த கஷ்டமும் எனக்கும் உண்டு என்ன இல்லை சென்சார் திரும்ப தணிக்க குழு தான் பேசணும் போயிட்டு அவங்க அங்கே இருக்கிற பாலமுரளி சார் ஐஏஎஸ்கிட்ட தான் பேசணும் அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா அரசியல் இது எலெக்ஷன் தேர்தல் நேரத்தில் இந்த மாதிரி வசனங்கள்லாம் இருக்கக்கூடாது இது வந்து தேர்தல் கமிஷன் தான் இது வந்து முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லி இது பண்ணிட்டாங்க தேர்தல் கமிஷன் போனால் இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க இதுக்கு அதுக்கப்புறம் வழக்கு போடுறதா இது சம்மந்தமாக என்ன பண்ணுறதுன்னு இதுமாரி டிஸ்கஷன் பண்ணி தான் இதை பண்ணணுங்க இல்லை ஒரு படம் நாங்கள் வந்து எடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கருத்து உரிமைன்னு சொல்கிறாங்க இப்போ பேச்சு உரிமை சொல்கிறாங்க எழுத்து உரிமை சொல்கிறாங்க அப்போ நான் என்னுடைய கருத்தை நான் சொல்லும்போது போது தடை விதிக்கும்போது எனக்கு எனக்கு வந்து பிரச்சனை தானே அது எனக்கு இழப்பு தானே அது ஒரு விஷயத்தை நான் சொல்கிறேன் படத்தில் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஒவ்வொரு டேரக்டரும் அந்தந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லுவாங்க ஒரு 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 கருத்தை சொல்லுவாங்க அப்போ இதை வந்து தடை பண்ணும்போது என்னுடைய கருத்துரிமையாக சுதந்திரத்தை பறிக்கிற மாதிரி தான அர்த்தம் இது அது எனக்கு கஷ்டமாக தான் இருக்கும் ஒரு டேரக்டராக எனக்கு ஒரு எழுத்தாளராக கஷ்டமாக தான் இருக்கும்

நம்ம வந்து இப்போ என்ன ப்ரொசீஜர் என்னவோ அது மாதிரி இப்போ அது மாதிரி போயிடலாம் நான் வெளியேன்னா நாளைக்கே கூட யூடியூப்பில் வெளியிட்டிடலாம் இதனால் வந்து ஏன்னா அரசே வந்து இது வந்து வெளியிடக்கூடாதுன்னு சொல்லும்போது நம்ம தண்ணிச்சே நம்ம போய் வெளியிட்டோம்னா அது அரசுக்கு எதிராக ஒரு செயலாக திரும்பும் மக்கள் மத்தியில் வேறு மாதிரி ஆகிடும் அப்படின்றதுனால தான் இது அரசோடு சேர்ந்து போகணுன்றதுக்காக தான் நான் முறையாக போகிறேன் இல்லைனா நாளைக்கு கூட நான் யூடியூப்பில் விட்டுடுவேன் அரசோடு சேர்ந்து போகணும் அரசோடு ஒத்துழைக்கணுன்றதுக்காக தான் நான் அதை சென்சாருக்காக வெயிட் இல்லை நான் இப்போ யூடியூப்பில் கொடுக்குறதுக்கு சென்சார் தேவையில்லையே ஆமாம் அதுக்கு ஆனால் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கு இந்த ட்ரெயிலர் கொடுக்கலன்னா படம் ரிலீஸ் பண்ணுறதுன்னு நிறுத்த முடியாது இல்லையா அது வந்துச்சுன்னா ப்ரமோஷனுக்காக ஒரு நல்ல வசனங்கள் மக்கள் மத்தியில் போய் சேரும் அதனால் நம்ம அதை வெளியிடலாம் அப்படின்றதுனால தான் இது சென்சார் ஆனது போயிட்டு வெளியிடக்கூடாதுன்னு சொல்கிறதுல எந்த எது கரெக்டுன்னு தெரியல எனக்கு கருத்துரிமை மிகப்பெரிய அளவில் பறிக்கப்படுது என்னுடைய ப படத்தில் நான் எழுதின வசனங்கள் வந்து மிகப்பெரிய ஒரு கருத்துரிமை வந்து பறிக்கிற மாதிரி தான் அந்த ஒரு செயலில் இருக்குது இல்லை அரசியல் தலையீடு இருக்குமா நான் எப்படி சொல்ல முடியும் எனக்கு தெரியாது இல்லையா இல்லை அடுத்த படம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன் ஸ்டோரி வேலைலாம் நடந்துட்டு இருக்கு இந்த படத்துக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு இல்லை சின்ன படமா பெரிய படமாங்கிறத விட நம்ம எழுதுகிற வசனங்கள் தான் வந்து மற்றவங்களை டிஸ்டர்ப் பண்ணுது சின்ன படத்துலேயும் பேசுகிற வசனங்களும் சரி பெரிய படத்தில் பேசுகிற வசனங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும்போது அது என்ன ஆகுதுன்னா மற்றவங்களுக்கு தவறாக போது அது பிரச்சனையாகுது வசனங்கள் வந்து சொல்லாமல் தெரியல தமிழ் பிறந்த நாட்டில் நான் பிறந்தேன் என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன் ஒரு வசனம் டாக்டர் அம்பேத்கர் அனைவருக்கும் பொதுவான சட்டத்தை ஏற்றிருக்கிறார் அதுவே எனது சாதி எனது மதம் அப்படின்னு சொல்கிறார் இதுதான் இல்லை தவறு இருக்குதா இல்லையானு நீங்கள் தான் சொல்லணும் நான் வசனம் சொல்லிட்டேன் டாக்டர் அம்பேத்கர் அனைத்து மக்களுக்கும் எப்படி சமமான சட்டத்தை எழுதினாரோ அந்த மாதிரி தான் என்னுடைய சாதி மதம்னு சொல்கிறேன் அவ்வளோதான் வசனங்கள் அவ்வளோதான் எதுவுமே இல்லையே எந்த அரசியல் தலையீடு இல்லை எதுவுமே இல்லை இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஈக்குவல் ரைட்ஸை கொடுக்குது இது எல்லாருக்கும் எப்படி வந்து இப்போ சாதி மதத்தை பற்றி கேட்டிங்கன்னா இதை தவிர வேறு எப்படி சொல்ல முடியும் இது ஆக்சுவலாக மோடியோட கொள்கை தான் அவர் ஏன் இது இது பண்ணலாம் எதிர்க்கட்சிக்காரசியமாக மாதிரி தோணுது அவங்களுக்கு பற்றி தோணுது இல்லை சார் அது எந்த ஒரு ஐடியா இல்லாத நம்ம யாரை பற்றி சொல்லிட முடியாது இல்லையா எனக்கு தெரியல ஆக்சுவலாக அது என்னென்ட்டு இல்லை சார் இப்போ நீங்கள் சொல்கிறத பார்த்தா சென்சார் போர்டு ஓட்டி தான் உங்களுக்கு ப்ராப்ளம் கொடுக்குது தேர்தல் கமிஷன் இது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டா மாதிரி தான் சொல்கிறீங்க அப்போ சென்சார் போர்ட்டில் இருக்கிறவங்க பண்ட பிரச்சனை தானே இது பணம் இல்லை அது தெரியல சார் நமக்கு அது பணம் பணத்தை பற்றிலாம் எனக்கு தெரியல அதான் இந்த படம் வந்து ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுது மக்கள்லாம் இதை வந்து இந்த படத்தை பார்க்கணும் சமூக நீதிக்கான படம் சோசியல் ஜஸ்டிஸ் சமூக அது சமூக இளைஞர்களுக்கும் இங்கே இருக்கிற மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு அளவில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த படம் அப்படின்னு நான் நம்புகிறேன் மக்கள் பார்த்து தான் சொல்லணும் மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்களோ அதன் பிரகாரம் ஒரு முடிவு எடுக்கலாம் Okay. okay.